வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் நமச்சிவாய நமக. ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு வந்து பன்னிரெண்டு பாவங்களில் இருந்தால் உங்களோட திருமண வாழ்க்கை எப்படி இருக்குங்கிற விஷயத்தையும், உங்களுக்கு வரப்போகிற கணவரோ இல்லை மனைவியோ அவங்க ஜாதகத்தில் வந்து குரு பகவான் எந்தெந்த பாவத்தில் இருக்கும்போது அவங்க என்னென்ன கேரக்டரில் இருக்கிறாங்க, பலன்கள் எப்படி இருக்குது, திருமணத்தை தொட்டு அந்த குரு வந்து எந்த அளவுக்கு வந்து ப்ளஸ்ஸு மைனஸை கொடுக்குது, பலம் பலவீனத்தை கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அப்போ ஒருத்தர் ஜாதகத்தில் வந்து குரு வந்து திருமணத்துக்கு ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னா குருபலம் வந்தால் தான் திருமணம் நடக்கும். அது கோச்சாரத்தில் பார்க்கணும். அதையும் தாண்டி வந்து தசாபுத்தி குருவோட கோச்சார குரு கனெக்ட் ஆகும்போது கனெக்ஷன் ஆகும்போது தான் திருமணங்கிற விஷயமே வந்து நடக்குது. அப்போ அதுக்கு வந்து முக்கிய பங்கு குரு பலம் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அது அதுக்கு அடுத்தது என்னென்னு பார்த்தா, அந்த குரு வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து வக்ரமாயோ இல்லை அஸ்தங்கம் இல்லை வந்து கிரகண கிரகணத்தில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட சுப காரியங்கள் கண்டிப்பாக திருமணத்தா திருமண தாமத திருமணம் அப்படிங்கிற விஷயத்தையும், அந்த பலவீனமாகி அந்த குருதசையோ குரு புத்தி நடக்கும்போது கண்டிப்பாக வந்து திருமணத்தை தொட்டு சுபகாரியங்களை தொட்டு ஒரு தடங்கள் தடுமாற்றம் அப்படிங்கிற விஷயம் நடக்குது அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்குது. அப்போது ஒரு ஜாதகம் எடுத்துக்கிட்டோம்னா ஏழாம் அதிபதி, இரண்டாம் அதிபதி, எட்டாம் அதிபதியை தாண்டி குரு பகவான் எந்த பலத்தில் இருக்குது, எந்த பாவத்தில் இருக்குது, அது ஸ்தான பலம் எப்படி இருக்குது, இதையெல்லாம் பார்த்து தான் வந்து திருமணத்துக்கு அதையும் நம்ம ஒரு ஒரு கணக்கில் வச்சுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா வந்து குரு வந்து எட்டில் மறைஞ்சிருக்கு, அப்போ திருமணம் வந்து லேட் ஆகுமா அப்படிங்கிற விஷயம்லாம் கேட்பாங்க. எட்டில் மறைஞ்சாலும் எட்டாம் பாவத்தில் குரு மறைஞ்சாலும் இரண்டாம் பாவத்தை ஏழாம் பார்வையை பார்க்குது. அப்படிங்கிறப்ப வந்து திருமண தாமதமானாலும் அந்த குரு புத்தியோ குரு தசையோ முடியும், இல்லை வந்து அது ஏதோ ஒரு டைமில் வந்து உங்களுக்கு சிறப்பான நல்ல பலனை கொடுத்துட்டு போகும். ஆனால் தாமதப்படுத்துங்கிறத மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். குரு வக்ரமானாலும் அப்படித்தான் ஒரு பாவத்தை வந்து தாமதப்படுத்தும். இரண்டாம் பாவத்தில் குரு வக்ரமாச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த குரு புத்தியில் வந்து திருமணம் தாமதப்படுத்தும். அதாவது குடும்பம் அமையிற விஷயத்தை வந்து தாமதப்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஒருத்தருக்கு லக்னத்திலே குரு வக்ரமாக இருக்குது, குரு நீசமாக இருக்குது, இல்லை குரு வந்து அஸ்தங்கமாக இருக்குது, ஒரு பலவீனமாக இருக்குது, லோ டிகிரியில் இருக்குது அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த குரு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் லக்னங்கிறப்ப வந்து அவங்களோட முன்னேற்றம் எல்லாமே பார்த்திங்கன்னா தாமதமாக தான் வந்து வெளிப்படுத்துவாங்க, தாமதமாக தான் வந்து வாழ்க்கையில் வந்து ஜெயிப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா குழந்தை விஷயமும் இதில் முக்கிய பங்கு வகிக்குது. ஒருத்தரோட ஜாதகத்தில் வந்து குழந்தை வந்து எப்படி சீக்கிரமே குழந்தையாகுமா இல்லை தாமதமாகி குழந்தை பிறக்குமான்னு பார்க்குறதுக்கு ஐந்தாம் பாவமும் குரு பகவானும் கண்டிப்பாக பார்க்கணும். அப்போ ஐந்தாம் பாவகம் வந்து நல்லா இருக்குது, குரு பகவான் வக்ரமாக இருக்குது, குரு பகவான் பலவீனமாக இருக்குது அப்படின்னா அதோட தசாபுத்தியில் மட்டும்தான் பலவீனத்தை காமிக்குமே தவிர மற்றது வந்து நீங்கள் வந்து பெருசாக அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? இல்லை அந்த குரு பகவானோட சாரம் வாங்கி இல்லை அந்த பார்வையில் டிகிரியில் இணைவில் வந்து நடக்கக்கூடிய தசாபுத்தி இணையுது அப்படின்னாலும் அதோட எஃபர்ட் வந்து கண்டிப்பாக அதில் காமிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ இந்த குரு பகவானோட முக்கியமான விஷயம் வந்து சுபகாரியங்கள், குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயம், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு நல்ல காரியம் நமக்கு நடக்குது அப்படின்னா குரு நல்லா இருக்கணும். இதையெல்லாம் தாண்டி கோச்சாரத்துலேயும் உங்கள் ராசிக்கு உங்கள் லக்னத்துக்கும் குரு மறையாமல் இருந்தால் மட்டும்தான் திருமணம் நல்லபடியாக முடியும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க. இப்போது அந்த குரு வந்து ஒருத்தர் நார்மலாக ஆண் பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, லக்னத்தில் இருக்குது ஒருத்தருக்கு குரு அப்படின்னா பலமாக இருக்குது, திக்பலம். குரு வந்து லக்னத்தில் இருந்தால் திக்பலம், முதல் பாவத்தில் இருக்கிறது. அப்போது அது ஜென்ம லக்னத்தில் இருக்குது அப்படின்னா அவங்களோட உடல் அமைப்பு நல்ல உடல் அமைப்பாக இருக்கும், நல்ல பழக்க வழக்கங்கள் அவங்கக்கிட்ட இருக்கும், நல்ல பேச்சாற்றல் அவங்கக்கிட்ட இருக்கும், இரக்க குணம் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். யாருக்கும் இவங்க கெடுதல் நினைக்க மாட்டாங்க. யாருக்கு ஒருத்தர் வந்து இவங்கக்கிட்ட வந்து ரொம்ப கண்ணீர் மல்கி வந்து ஒரு பிரச்சனை சொன்னால் கண்டிப்பாக இவங்கக்கிட்ட இருக்கிறத கொடுத்துருவாங்க. ஏன்னா வந்து குரு பகவானுக்கு இரக்க குணம் அதிகம். அப்போ லக்னங்கிறது அவங்க, அப்போ அந்த அவங்களோட அந்த செயல்பாடுகள் எல்லாமே மற்றவங்கள வந்து பிரமிக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த குரு பலமாக இருக்கும் பட்சத்தில். இதே குரு பலவீனமாக இருக்குன்னா செய்வாங்க, பட் அதுக்கு உண்டான அளவுக்கு வந்து அங்கீகாரம் கிடைக்காதுன்னு சொல்லலாம். அதே குரு வக்ரமாச்சுன்னா ஆப்போசிட்டாக இருக்கும். அதாவது என்னென்னா எப்படி சொல்கிறது, ஒரு குரு லக்னத்தில் நல்லபடியாக பலமாக இருந்தால் ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இதே குரு வக்ரமாகி பலமாக இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா, கடவுள் இருக்காரா அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் முதற்கொண்டு இவங்க தான் வந்து தத்துவார்த்தமாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ அதை குரு வந்து இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து, பொசிஷனை பொறுத்து தான் நம்ம வந்து எப்படி இருக்குதுன்னு நம்ம அந்த குருவோட நிலையை பொறுத்து தான் வந்து எப்படி உங்கள் ஜாதகத்தில் செயல்படுதுங்கிறது பார்க்கணும். அப்போது இந்த லக்னத்தில் குரு வந்து இருக்குது அப்படின்னா பாவிகள் சேர்க்கை இருந்தாலும் சரி, ஆதிபத்தியங்கள் ஆறு எட்டு இந்த மாதிரி ஆதிபத்தியங்கள் சேர்க்கை இருந்தாலும் உடல்நிலை சம்மந்தப்பட்ட பாதிப்பு, மற்றவங்ககிட்ட பணத்தை கொடுத்துட்டு ஏமாறுறது, உதவி செஞ்சு ஏமாறுறது, உதவி மற்றவங்களுக்கு செஞ்சு கெட்ட பேர் வாங்குறது எல்லாமே இந்த குரு வந்து பாவிகள் சேர்க்கை, குரு பலவீனமாக இருக்கும் பட்சத்தில். அப்போ அந்த குரு பகவான் லக்னத்தில் இருக்கனால வந்து இவங்களோட கேரக்டர் நல்ல கேரக்டராக தான் இருக்கும். அது வெளியே தெரிவிக்கிறது வந்து இவங்களோட குரு இருக்கிற பலம் பலவீனத்தை பொறுத்து தான் வெளிப்படையாக தெரிவிக்கிற விஷயங்கள் நல்லதாக இருக்குமா கெட்டதாக இருக்காங்கிறது நம்ம பார்க்க முடியும். சரிங்களா? அப்போது லக்னத்தில் குரு இருக்கிறவங்க உங்களோட உங்களோட ஜாதகத்திலேயோ இல்லை உங்களுக்கு ஏழாம் அதிபதி குருவாக இருந்து லக்னத்தில் இருந்தாலும் உங்களை தேடி உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை இருப்பாங்க. அவங்க நல்ல தன்மையாக இருப்பாங்க. குரு பலமாக இருக்கும் பட்சத்தில் வந்து பெரியவங்களை மதிக்க கட் மதிக்கிறவங்களாக இருப்பாங்க. குழந்தைகள்னால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா இருக்கும். இவங்க வந்து இவங்களோட வாழ்க்கையில் வந்து பிரச்சனையை வந்து சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறத விட மற்றவங்க வந்து இவங்கக்கிட்ட ஒரு பிரச்சனை சொன்னால் அதுக்கு சொல்யூஷன் கரெக்டாக சொல்லுவாங்க. கரெக்டாக அதுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடந்து அந்த பிரச்சனை தீர்வு கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் இவங்க வந்து மற்றவங்களுக்கு வந்து உதவிகரமாக இருப்பாங்க, வழிகாட்டியாக இருப்பாங்களே தவிர மற்ற இவங்களுக்கு வந்து இவங்களோட எந்த ஒரு அறிவாற்றலும் சரி எந்த இதுவுமே வந்து இவங்களுக்கு பயன்படுறது வந்து கொஞ்சம் காலதாமதம் தான். ஏன்னா குருங்கிறது வழிகாட்டுதல், மற்றவங்களுக்கு தான் வழிகாட்டுது. பட் நமக்கு வந்து நம்மளே ஒரு சில விஷயம் நம்ம செஞ்சாலும் கூட வந்து அது ப்ளஸ்ஸாக அமைதான்னு கேட்டால் மோஸ்ட்லி கிடையாது. இவங்களுக்கு இவங்களோட இது வந்து இவங்க மற்றவங்களோட வழிகாட்டுதலும் எதிர்பார்க்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. மற்றவங்களுக்கு வேணால் இவங்க எல்லாமே பண்ணுவாங்க. அட்வைஸு, அறிவுரை எல்லாம் சொல்கிறது எல்லாமே கரெக்டான வழிகாட்டுதலாக இருக்குங்கிறது எடுத்துக்கலாம் லக்னத்தில் இருக்கிற குரு பகவான். ஓகேவா? ஸோ ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டில் குரு பகவான் இருக்குது. தனஸ்தானம் சொல்லக்கூடிய இடம், குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய இடம். ஸோ இந்த இடத்துல குரு வந்து சுபர் சேர்க்கையோடு இருக்குது அப்படின்னா, சுபர் சேர்க்கைனா அந்த பாவத்துக்கு, அதாவது ஆதிபத்தியம் வந்து நல்ல ஒரு ஆதிபத்தியம் கேந்திர திரிகோண ஆதிபதியோடு சேர்ந்து இருந்தாவோ இல்லை வந்து உச்சமாகவோ ஆட்சியாகவோ மூல திரிகோணத்திலேயோ இருந்து திக்பலமாக இருக்குது அப்படின்னாலும் சரி, ரெண்டாம் இடத்துல இருந்தால் லக்னத்தில் இருந்தால் திக்பலம், ரெண்டாம் இடத்துல வந்து ஹை டிகிரியாக இருக்குது அப்படின்னாலும் சரி, கண்டிப்பாக வந்து குரு வந்து நல்ல ஒரு நிலைமையில் இருக்காருன்னு அர்த்தம். அப்போ இவங்ககிட்ட வந்து தாராளமாக வந்து தனவரவு அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். நல்ல பேச்சு, இரண்டாம் இடம் வாக்கு. இவங்க ஒரு விஷயத்த சொன்னால் கரெக்டாக நடக்கும், வாக்கு பலிதம் இவங்ககிட்ட இருக்கும், சொன்ன வாக்கு நல்லபடியாக காப்பாற்றக்கூடிய தன்மை இவங்ககிட்ட இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வந்து கண் பார்வை சொல்லக்கூடியது இரண்டாம் இடம் தான். நல்ல ஒரு கண் பார்வை இருக்கிறது. குரு வந்து தனித்து இருக்கும்போது வந்து பொருளாதாரத்தில் வந்து சில சங்கடங்கள் பிரச்சனைகள் வரும். ஆனால் கிரகங்கள் சுபகிரகங்களோட சுப ஆதிபத்தியத்தோடு சேரும்போது கண்டிப்பாக வந்து நல்ல பலனை தான் கொடுக்குது. நல்ல குடும்பம் அமையிறது, சீக்கிரமே வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் குடும்பங்கள் அமையிறது எல்லாமே வந்து குரு நல்லா இருந்தால் நடக்கும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். அப்போது இந்த குரு வந்து பாவைகளோடு சேரும்போது, குரு பலத்தை இழக்கும்போது வந்து பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தட்டுப்பாடு, குடும்பத்தில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கிற விஷயம் எல்லாமே இருக்கும். எல்லாமே அதோட தசாபுத்தியில் தான் வந்து நடக்குமே தவிர நார்மலாக ரெண்டாம் இடத்துல குரு இருந்து இப்படியான்னு நீங்கள் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. குரு பலவீனமாக இருந்தால் மட்டும்தான் காலதாமதமாக திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத மட்டும் எடுத்துக்கலாம். அடுத்தது, ஏன்னா இரண்டாம் இடங்கிறது குடும்பம் அமைகிறது. இரண்டு மூன்று ஏழு எட்டு இந்த இடமெல்லாம் வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஓகேங்களா? அடுத்தது மூணாம் இடத்துல குரு. மூணில் குரு இருக்குன்னா வந்து எந்த விஷ விஷயத்தையும் தைரியமாக செயல்படுவாங்க. பலமாக இருக்கும் பட்சத்தில் வந்து தனித்து செயல்படக்கூடிய தன்மை இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். சகோதர ஸ்தானம் சொல்லக்கூடியதாக இருக்கிறதுனால வந்து அந்த குரு பலவீனமாகிடுச்சு அப்படின்னா சகோதரர் மூலியமாக தான் பிரச்சனைகள் வர்றது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போ அந்த பலம் பலவீனத்தை பொறுத்து உடன்பிறப்புகள் மூலியமாக நமக்கு அனுகூலம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்துக்கலாம். ஒரு இடம் வாங்குறீங்க, மூணாம் இடம்ங்கிறது இடம், அந்த இடத்துக்கு பக்கத்தில் கண்டிப்பாக கோவிலுங்கிற விஷயங்கள் இருக்கும். ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் கூட உங்களுக்கு ஒரு கோவிலை தாண்டி அந்த இடத்துக்கு போகிறது அந்த மாதிரி. ஏன்னா குருங்கிறது ஆன்மீக சம்மந்தப்பட்டது. அப்போ குரு பயிற்சி கற்றுக் கொடுக்குற ஒரு பள்ளிக்கூடம் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் குரு சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு கட்டிடமாக கட்டிடத்தை தாண்டியோ இல்லை கோவிலை தாண்டியோ நீங்கள் போகக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்படி சித்தர்கள் இருக்கக்கூடிய வழிபாடு செய்யக்கூடிய கோவிலை தாண்டி போகிறது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். குரு வந்து மூணில் இருந்தால் அந்த ஒரு இடத்த வாங்கினா அந்த இடத்த பக்கத்தில் இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ மூன்றாம் இடங்கிறது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயமாகவும் இருக்கிறதுனால வந்து குரு இருக்கிறதுனால மூணாம் இடத்துல பலமாக இருக்குது அப்படின்னா சகோதரர் மூலியமாக நமக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலம் நடக்கிறது. அவங்க உறவுகள் மூலியமாக நமக்கு வந்து உறவுகள் நண்பர்கள் மூலியமாக திருமண வாழ்க்கை அமைகிறது, வாழ்க்கை துணை அமைகிறது. இந்த விஷயங்கள் எல்லாமே சப்போர்ட்டு நிறைய கிடைக்கும், உதவிக்கரம் நிறைய கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம் பலமாக இருக்கும் பட்சத்தில். ஓகேங்களா? அடுத்தது வந்து குரு நாலில் இது வந்து கேந்திராதிபதி தோஷம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட தனித்து இருந்தால் கண்டிப்பாக கேந்திராதிபதி தோஷம் இருக்கும். கேந்திராதிபதி தோஷம்னா என்ன? எந்த விஷயத்தையும் திரும் எந்த விஷயத்தை சம்மந்தப்பட்ட விஷயம் தாமதப்படுத்தி சோதனையை பண்ணி சாம் தாமதப்படுத்தி கொடுக்கும். இவ்வளோதான் வந்து டிஃப்ரெண்ட்டே தவிர மற்றபடி வந்து கேந்திரத்தில் குரு இருக்கிறவங்களாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்களாம் நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஸோ அதுக்கு நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. அப்போ நாலில் குரு இருக்கிறவங்க வந்து நல்லா ஸ்தான பலம் நல்லா இருக்குது, குரு பலமாக இருக்குன்னா கண்டிப்பாக வசதி வாய்ப்பு, அசையா சொத்துக்கள், அதே மாதிரி நல்ல ஒரு வண்டி வாகனங்கள், வ இவங்கக்கிட்ட அந்த சொத்து அந்த அசையா சொத்து வண்டி வாகனங்கள்லாம் பார்த்திங்கன்னா நாலில் குரு இருக்கிறவங்க ரொம்ப சுத்தமாக வச்சுக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அதை தொட்டு தான் மன மகிழ்ச்சியே. ரொம்ப சுத்தமாக இருக்கணும்னு நினைப்பாங்க, வீடு சுத்தமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வேண்டி வெளியே ரொம்ப தூரம் போயிட்டு வரப்போ வந்து போயிட்டு வந்த உடனே வந்து அந்த வண்டி வாகனத்தை எவ்வளோ கரெக்டாக நல்லா பார்த்துக்கணுமோ அந்த அளவுக்கு ரொம்ப கேர் எடுத்து பார்ப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லலாம். ஸோ இதில் வந்து தனித்து இல்லாமல் கிரக சேர்க்கையோ இருந்துச்சுன்னா ரொம்ப நல்ல விஷயம் குரு பகவானை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஸோ தனித்து இருந்து பலம் இழந்துச்சு அப்படின்னா வந்து அசையும் அசையா சொத்துல அது கிடைக்கிறது தாமதப்படுத்தும். அப்படி கிடைச்சாலும் அதில் ஒரு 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 திருப்தி இல்லாத சூழ்நிலை வந்து இவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். சரிங்களா? ஸோ நான்காம் இடங்கிறது தாயார் ஸ்தானம் இருக்கிறதுனால வந்து ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து அவங்க ஈடுபாடு அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். இந்த குரு வந்து பலவீனமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஆறாம் இடத்த அதிபதியாக வந்து எட்டாம் இடத்த அதிபதியாக வந்து குரு இருந்து நாலாம் இடத்தோட தொடர்பு கொள்ளும்போது மனம் சம்மந்தப்பட்ட இதில் வந்து நிம்மதி குறைபாடு, தாயார் உடல்நலத்தில் வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்ட பிரச்சனையினால வந்து அவங்க கொஞ்சம் பிரச்சனைக்கு உருவா உருவாவாங்க. பிரச்சனை இவங்களுக்கு வந்து உடல் ரீதியாக வந்து இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். அது பலவீனமாக இருக்கும் பொறுத்து குரு பகவான். ஓகேங்களா? அடுத்தது வந்து ஐந்தாம் இடத்துல குரு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை முதல் குழந்தை இருக்கும் பட்சத்தில் ஐந்தாம் இடமா இருக்குது அப்படின்னா ஐந்தில் குரு காரகோ பாவனாஸ்தி ஒரு பக்கம் இருந்தாலும் அது வந்து ஆட்சி உச்சமாக இருந்தால் அந்த அளவுக்கு எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அஞ்சில் குரு இருக்க பிறந்தவங்க வந்து நல்ல ஒரு அறிவாற்றல் இருக்கும், பொது நல சமூக நல பணியில் ஈடுபாடுகள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம், பெரியோர்கள் ஆசீர்வாதம் இதெல்லாம் ரொம்பவே நல்லாவே கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்துலையும் தனித்து இருந்தால் கண்டிப்பாக வந்து புத்திரம் சம்மந்த புத்திர சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் தோஷங்கள் செயல்படும் அப்படிங்கிற பலவீனமாக இருந்தால் எடுத்துக்கலாம். சுபகிரக சேர்க்கையோடு இருந்துச்சுன்னா அந்த புத்திரம் ச அதாவது அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு வசதி வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அஞ்சில் குரு இருக்கும்போது இவங்களோட காதல் தெய்வீகமான காதல் அப்படிங்கிற விஷயத்தையும், இவன் அந்த குரு வந்து பலமாக இருக்கும் பட்சத்தில் வந்து நல்லபடியாக பெற்றோர்கள் சம்மதித்து திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க அப்படிங்கிற விஷயமும், பெரியோர்கள் நிச்சயிக்கப்பட்டு நல்லபடியாக பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் உங்ககிட்ட இருக்கும். பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து அந்த குரு நல்லபடியாக இருக்குது அப்படின்னா வந்து அந்த சொத்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு வைப்ரேஷன், நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கக்கூடிய சொத்தாக இருக்கும், பூர்வீகம் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது ஆறாம் இடத்துல குரு. இந்த ஆறாம் இடத்துல குரு இருக்குது அப்படின்னா எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு ஆறாம் இடம். நோய் நொடி வழக்கு வம்பு சொல்லக்கூடிய இடம் ஆறாம் இடம். இதில் வந்து பாவகிரகங்கள் இருந்தால் ரொம்ப நல்ல விஷயம். சுபகிரகங்கள் இருக்கும்போது ஓரளவுக்கு ஓகே, பட் இருந்தாலும் அது ஆதிபத்தியங்கள் எப்படின்னு பார்த்துட்டு நம்ம வந்து அதுக்கு பலன் எடுத்துக்கணும். அப்போ ஆறில் குரு இருக்குன்னா நல்ல ஒரு எதிரிகளை வந்து சமாளிக்கக்கூடிய அமைப்பு. இவங்களோட வந்து என்ன சொல்கிறேன்னா இவங்களோட அந்த ஐடியானால் ம அதாவது வந்து எப்படி பேசினா எப்படி இவங்க வந்து க இவங்களை இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணி இவங்க பேசுவாங்க. குரு வந்து ஆறில் இருக்கிறவங்க அப்படின்னு. ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயம், பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து குரு வந்து உங்களுக்கு வீக்காக இருக்குது, பலவீனமாக இருக்குன்னா கண்டிப்பாக வந்து அதை தொட்டு பிரச்சனைகள் வரும். குரு பலமாக இருக்குது அப்படின்னா பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிச்சிருவாங்க. ஆறாம் இடம்ங்கிறது பலமாக இருக்கும் பட்சத்தில் பொருளாதார விஷயத்தில் வந்து கடன்கள் வாங்கினாலும் அடைச்சிருவாங்க அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்போ இந்த குரு பலம் இழந்துச்சு அப்படின்னா நோய் நொடி சொல்லக்கூடிய விஷயத்தில் வந்து வயிறு சம்மந்தப்பட்ட நம்ம சொல்லியிருக்கிறோம். மறைமுகமான இடத்துல வந்து கொஞ்சம் நோய் நொடிகள் வர்றது இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வரும். அடி வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு எடுத்துக்கலாம். அப்போ வந்து இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆறாம் இடங்கிறது வந்து வேலை, வெற்றி ஸ்தானம். அப்போ வந்து இவங்களுக்கு வந்து குரு தசையோ குரு புத்தியோ நடக்குது. அந்த குரு வந்து பத்தாம் இடத்து அதிபதியாக வந்து குரு வந்து நல்லபடியாக இருக்குது, ஆறாம் இடத்துல வந்து ஆட்சி உச்சமாகவும் நல்ல இடத்துல இருக்குது, இல்லை சுபகிரகங்கள் சேர்க்கையோடு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து வேலையில் ஒரு பேர் புகழ் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இதே ஒருத்தருக்கு ஏழாம் அதிபதி குரு பகவானாக இருந்து ஆறாம் இடத்துல இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இவங்க வேலையில் விஷயத்தில் ரொம்ப ஈடுபாடு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ உங்கள் திருமண வாழ்க்கைக்கு உங்களோட ஜாதகத்திலேயே இந்த பாவத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை பாருங்கள். உங்களுக்கு வரப்போகிற வரனோட அமைப்பும் சரி, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு திருமணம் ஆயிருக்கு அப்படின்னா உங்களோட கணவர் இல்லை மனைவி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த குரு இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து வந்து கண்டிப்பாக வந்து சில மாற்றங்கள் திருமண வாழ்க்கையில் வந்து நடக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் இருக்க குரு இவங்க ஜாதகத்தில் குரு பார்க்கும்போது, ஒரு ஆண் பெண் ஜாதகத்தில் குரு ரெண்டுமே சம்மந்தப்படும் போது மன அளவில் வந்து ரெண்டுமே ரெண்டு பேருமே அந்யோன்யமாக இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ குரு சந்திரன் சேர்க்கை, குரு செவ்வாய் சேர்க்கை, குரு செவ்வாய் பார்க்குறது எல்லாமே வந்து ஒரு ஆண் ஜாதகத்தில் குரு இருந்து அதே ராசியில் வந்து செவ்வாய் வந்து இருக்குது அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயம். இந்த மாதிரிலாம் வந்து சேர்க்கைகள் இருக்கும்போது வந்து இவங்களுக்குள்ள வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான திருமண வாழ்க்கை இருக்குங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது ஏழாம் இடத்துல குரு. ஏழாம் இடத்துல குரு இருந்தால் நல்லா அன்பான அறிவான வாழ்க்கை துணை கிடைப்பாங்கங்கிறது ஒரு உண்மையான விஷயம். அப்போ அந்த ஏழில் வந்து சுபர் சேர்க்கையோடு சுப பார்வையோடு இருந்தால் மன வாழ்க்கை ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருக்கும். விட்டு கொடுத்து போகிறது, புரிதல் தன்மை எல்லாமே ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். நல்ல அழகான வாழ்க்கை துணை, சிறப்பான குடும்ப வாழ்க்கை இதெல்லாமே இருக்கும். அந்த குரு எந்த அளவுக்கு பலமாக இருக்கிறத பொறுத்து தனக்கு வரக்கூடிய மனைவியோ இல்லை கணவரோ நல்ல ஒரு ஒரு பேர் புகழ் இருக்கக்கூடிய ஒரு வீட்டிலிருந்து வருவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ தனித்து இல்லாமல் தனித்து இல்லாமல் இல்லை பாவகிரகங்கள் சேர்க்கை இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா மன வாழ்க்கை சூப்பராக இருக்கும். ஆனால் அது பாவகிரகங்கள் சேர்க்கை இருந்து தனித்து இருந்து பலவீனமாக இருக்குது அப்படின்னா அதனாலேயே வந்து தாமதமான திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஒரு மெச்சூரிட்டியான ஒரு வாழ்க்கை துணை கிடைப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஏழில் குரு இருந்தனாலே வந்து ரொம்ப வந்து மெச்சூரிட்டியான ஒரு வாழ்க்கை துணை கிடைப்பாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்தது எட்டாம் இடத்துல குரு. எட்டாம் இடத்துல குரு இருக்குது அப்படின்னா நல்ல ஒரு நீண்ட ஆயுள் இருக்கிறது, ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது, திடீர் பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டங்கள் தன சேர்க்கை வரும். அதே மாதிரி பற்றி இவங்களுக்கு ஒரு நல்ல பேர், அது வந்து எப்போன்னா கடைசியில் தான் அவங்களுக்கு வந்து இவங்க இப்படி இருந்திருக்காங்க அப்படிங்கிற பேர் இவங்களுக்கு இந்த எட்டாம் இடத்துல குரு இருந்தால் அந்த தன்மை வரும்னு சொல்லலாம். எட்டில் குரு இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது வந்து நல்ல நிலைமையில இருந்து பார்த்துச்சுன்னா குடும்பம் திருமண வாழ்க்கை சீக்கிரமே அமைஞ்சிரும். இதே பலவீனமாக இருந்து பார்க்கும்போது அதுவே திருமண வாழ்க்கை தாமதப்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ வந்து எட்டாம் இடங்கிறது வந்து நோய் அதிகமாகிறது, அவமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மன அமைதி வந்து கொஞ்சம் டிப்ரெஷன் இருக்கக்கூடியது, எந்த விஷயத்தையும் அதிகப்படியாக எக்ஸ்ட்ரானரியாக வந்து அதை பற்றி யோசிக்கிறது, இதெல்லாமே வந்து நோய் சம்மந்தப்பட்டது, விபத்துகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து எட்டாம் இடம் இருக்குது அப்படின்னாலும் திடீர் அதிர்ஷ்டங்கிற விஷயம் அதில் வந்து ஒரு நல்ல ஒரு இதாக அமையுது அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். அப்போ குரு பகவான் பாவைகளோடு சேர்க்கையோடு இருந்து இல்லை வந்து தனித்து இருந்து குரு வாங்கின சாரம் ஆதிபத்தியம் வந்து ஆறு குடையவர் எட்டு குடையவர் இந்த மாதிரி ஆதிபத்தியம் வாங்கி வந்து குரு பகவானை வந்து தசாபுத்தி நடத்தும் போது கண்டிப்பாக வந்து வெளியூரில் போய் நீங்கள் வேலை விஷயமா இல்லை தொழில் விஷயமா பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நல்லா வருவீங்க. ஆறாம் இடம் எட்டாம் இடம் வந்து சம்மந்தப்பட்டு குரு பகவான் தசாபுத்தி நடக்குது அப்படின்னா வெளியூர் சம்மந்தப்பட்டது, வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறப்போ கண்டிப்பாக வந்து பிரச்சனைகள்ங்கிற விஷயங்கள் வந்து பெருசாக வந்து உங்களுக்கு வேலை செய்யாது. அதனால் வந்து அந்த மாதிரி தசாபுத்தி வந்து இருக்கும்போது திருமணம் சம்மந்தப்பட்டதுனாலும் சரி, வெளியூர்லேருந்து நீங்கள் ஒவ்வொரு விஷயம் பண்ணும்போது உங்களுக்கு ஃபேவரபுளாகவே எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போது இந்த எட்டாம் இடத்துல குரு இருக்குது அப்படின்னா உங்களோட வாழ்க்கை துணையோட இரண்டாம் இடத்துல குரு இருக்குது. அப்போ இரண்டாம் இடங்கிறது குடும்பம். அப்போ உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையோட குடும்பம் வந்து நல்லா அமைதியான ஒரு நல்ல ஒரு பேர் புகழ் வாங்கியிருக்கிறவங்களா, ஒரு எந்த விஷயத்துக்கும் பிரச்சனைகளுக்கு போகக்கூடாத ஒரு குடும்பமாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது ஒன்பதாம் இடத்துல குரு. ஒன்பதாம் இடத்துல குரு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்பா மூலிமா வரக்கூடிய தன்மை, தனம் சம்மந்தப்பட்டது, தந்தையோட வந்து பொதுப்பணி, தெய்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அவங்களோட பழக்க வழக்கங்கள் எல்லாமே ஒன்பதாம் இடம் சொல்லுது. இப்போ குரு பகவான் ஒன்பதில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பத்து கூடையவரே வந்து ஒன்பதில் இருக்கிறாரு, பத்தாம் அதிபதி குருவாக வந்து ஒன்பதில் இருக்கும் பட்சத்தில் வந்து அப்பாவோட தொழில் செய்யக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே வந்து நீண்ட நாளாக வந்து ஒரு பொதுப்பணியில் இருப்பாங்க. அதை வந்து நீங்கள் வாங்கி பண்ணுற மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ வந்து பாக்கியஸ்தானத்தில் வந்து குரு இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். உங்களோட மேல் படிப்பு சம்மந்தப்பட்டது, வேலை விஷயமா வெளியூருக்கு போயிட்டு வர்றது, இது எல்லாமே நல்லதாகவே இருக்கும்னு எடுத்துக்கலாம். ஏழுக்கு மூன்றாம் இடமா வரனால வந்து அவங்களோட, அதாவது உங்களோட வாழ்க்கை துணையோட உறவுகளையும் நம்ம சொல்லக்கூடியதாக இருக்கிறனால வந்து அவங்களும் வந்து ஒரு நல்ல நல்ல ஒரு பொசிஷன் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. குரு வந்து மூணாம் இடத்துல இருக்கிறனால, ஏழுக்கு மூணு ஒன்பதாம் இடமா இருக்கனால, ஸோ நல்ல ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணை வருவாங்கங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்து பத்தாம் இடத்துல குரு பகவான். பத்தில் குரு இருந்துச்சு அப்படின்னா வந்து தனித்த குரு இருந்தால் பதவிகள் பறிபோகுங்கிறது ஒரு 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 விஷயமா வந்து ஒரு நூல்லெல்லாம் சொல்லப்படுது. அப்படி இருந்தாலும் கூட அனுபவ ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா உயர் பதவிகள் அவங்களுக்கு கிடைக்கிது. பட் அந்த குரு பகவான் தனித்து இல்லாமல் வக்ரமாக இருந்தாலும் கூட நல்ல விஷயங்கள். எப்படி அந்த அது தனிச்சு இருந்து பலவீனமாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பிரச்ச பிரச்சனையை வந்து கொடுக்கும். இப்போ ஒருத்தருக்கு ஏழாம் அதிபதியே குருவாக இருக்குது அப்படின்னா, இல்லை வந்து ஏழுக்கு நாலு அப்படிங்கிற இடத்துல வந்து குரு இருக்கும்போது வந்து சொத்து சுகங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து அவங்களுக்கு இருக்க பூர்வீகமாக இருக்கட்டும், ஒரு இடம் வாங்கி வச்சுருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கைத்தினோட வீட்டில் வந்து ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து அவங்களுக்கு ஈடுபாடு இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ அந்த பத்தாம் இடத்துல வந்து கண்டிப்பாக குரு இருக்குன்னா இவங்களோட தொழில் வந்து கொடுக்கல் வாங்கல், ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில், அதாவது வந்து சிட்டு சம்மந்தப்பட்டது, இந்த பணப்புழக்கத்திலே இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, பேங்க் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறது, இதெல்லாமே வந்து பத்தாம் இடத்துல குரு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அதை சம்மந்தப்பட்ட வேலை கிடைக்கும், அந்த சம்மந்தப்பட்ட தொழிலில் இவங்க இருப்பாங்க. இப்போ இல்லைன்னா ஃப்யூச்சரில் கூட அதை தசாபுத்தி வரும்போது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ வந்து இந்த கிரக சேர்க்கை நல்ல கிரக சேர்க்கை தனித்து இருக்கும்போது கண்டிப்பாக பிரச்சனையை கொடுத்து தான் அதை நல்லது பண்ணுது. ஸோ அது இருக்கக்கூடிய ஸ்தான பலத்தை பொறுத்து, டிகிரியை பொறுத்து நம்ம வந்து அது தனித்து இருக்கும்போது பிரச்சனையை கொடுக்குமா கொடுக்காதா, இல்லை சுபகிரகங்கள் பார்வை இருக்குதா பார்த்து தான் நம்ம அதை த அந்த பலனை சொல்ல முடியும். அப்போ பத்தாம் இடத்துல குரு இருக்குது அப்படின்னா இந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து அமையறக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் சரி, உங்களோட வாழ்க்கை துணையோட நாலாம் இடமாக வரனால அம்மா வந்து இந்த இதில் ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து ஈடுபாட்டில் இருப்பாங்க தொழில் ரீதியாக அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அவங்களுக்கும் அந்த ஆன்மீக சம்மந்தப்பட்டதில் ஈடுபாடு இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது பதினொன்றாம் இடத்துல குரு. பதினொன்றாம் இடத்துல குரு இருந்தாலே வந்து பார்த்திங்க அப்படின்னா புகழ் சம்மந்தப்பட்டது, கௌரவம் சம்மந்தப்பட்டது, புத்திர வழியில் வந்து அனுகூலம். ஏன்னா பதினொன்றில் குரு இருந்தால் ஏழாம் பார்வை அஞ்சாம் இடத்தை பார்க்கும். ஐந்து ஏழு ஒன்பது பார்வைக்கு வந்து குரு பகவானுக்கு இருக்கும் பட்சத்தில் வந்து வந்து அஞ்சாம் இடத்தை பதினொன்றாம் இடத்துலேருந்து ஏழாம் பார்வையை அஞ்சாம் இடத்தை பார்க்கும். அப்போ வந்து என்னென்னா புத்திரர் அந்த குழந்தைங்க மூலிமா இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வசதி வாய்ப்பு, நல்ல ஒரு ஒரு புகழ் அதெல்லாம் வந்து கிடைக்கும். அனுகூலமான விஷயங்கள் வந்து குடும்பத்தில் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் டெவலப்மெண்ட்டு இருக்கும். அதே வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதாம் பார்வை ஏழாம் இடத்தையும் பார்க்கும் பதினொன்றாம் இடத்துல இருந்துச்சுன்னா, அப்போ திருமணத்துக்கு பிறகு அவங்களுக்கு வந்து வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்போ வந்து குரு பகவான் ஏழாம் இடத்தை அஞ்சாம் இடத்தையெல்லாம் பார்வையிடும்போது கண்டிப்பாக வந்து அந்த அந்த வரன் வந்ததுக்கப்புறம் திருமணத்துக்கு பிறகு வளர்ச்சி, குழந்தை வந்ததுக்கப்புறம் வளர்ச்சி. பத்தாம் இடத்தை பார்க்கும்போது தொழில் வந்து உங்களுக்கு வந்து தொழில் வளர்ச்சி ஆனதுக்கப்புறம் சொத்து சுகங்கள் வாங்குறது, இதெல்லாமே. நாலாம் இடத்தை குரு பார்க்குது அப்படின்னா ஒரு சொத்து வாங்கினதுக்கப்புறம் தொழில் வளர்ச்சி ஆகிறது. இந்த மாதிரி ஒரு சில கேட்டகரியில் இருக்குது. அது தசாபுத்தி நடக்கும்போது அந்த அந்த பாயிண்ட் வந்து கான்செப்ட் கண்டிப்பாக ஒர்க் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்படியும் நம்ம வந்து சில விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போது இந்த பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் நல்ல வசதி வாய்ப்பு, நண்பர்கள் மூலிமா வந்து நல்ல ஒரு நல்ல நல்ல நண்பர்கள் கிடைக்கிறது, வந்து ஏமாற்றாமல் ஒரு இரக்க குணம் இருக்கக்கூடியதாக நல்ல ஒரு ஒழுக்கமான நண்பர்கள் கிடைக்கிறது எல்லாமே இந்த பதினொன்றாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கும்போது இருக்குன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணுவாங்க. மூத்த சகோதரர் மூலிமா வழி நல்ல ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கிறது எல்லாமே வந்து பதினொன்றில் குரு இருந்தால் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது பன்னிரெண்டில் குரு. ஸோ இதில் குரு இருக்கும் பட்சத்தில் வீண் விரயம், சுபகாரியத்துக்கு விரயம் பண்ணுறது, பயணங்களுக்காக விரயம் பண்ணுறது, இதெல்லாமே நடக்கும். பொதுவாகவே ஆறு எட்டு அதிபதியாக இருந்து பன்னெண்டில் இருந்தால் நல்ல பலன். ஏன்னா வந்து மறைவு கிரகம் மறைவு ஸ்தானத்துக்கு இருக்கிறது ரொம்ப நல்லது. இதில் பன்னெண்டாம் இடத்துல குரு இருந்து சுப பார்வை இருந்துச்சுன்னா நல்ல நிம்மதியான இல்லற வாழ்க்கை, நல்ல தூக்கம். பன்னிரெண்டாம் இடங்கிறது தூக்கம், நல்ல தூக்கம் கிடைக்கிறது, சுப செலவாக இருக்கிறதெல்லாம் வந்து நடக்கும். இதே வந்து தீய கிரகங்கள் பார்வை சேர்க்கை, தீய ஆதிபத்திய வந்து சேர்க்கை பார்வை இருக்கும் பட்சத்தில் வந்து தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, விரயங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் விரயம் இந்த மாதிரி ஆகிறது. அந்த குரு எந்த ஸ்தான பலத்தில் இருக்குது, என்ன சாரம் வாங்கியிருக்கு, என்ன கிரக சேர்க்கையோடு இருக்கிறது பொறுத்து அது நல்ல பலனை கொடுக்குமா தீய பலனை கொடுக்குமா, உங்களோட பணம் விரயம் சுப விரயமா இல்லை அசுப விரயமாங்கிறது தெரிஞ்சுக்கலாம். பன்னிரெண்டாம் இடம் மோட்சஸ்தானமாகவும் கருதப்படுது. அப்போ வந்து குரு அந்த இடத்துல இருக்கோம்னா ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயத்தில், கோவில்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து பணம் வந்து சுப விரயமாக போகும். அது ரொம்ப நல்ல விஷயந்தான். அப்போ வந்து இவங்களுக்கு அந்த குரு தசை புத்தி நடக்கும்போது அந்த கோவிலுக்கு நல்ல ஒரு பணிக்காக வந்து வந்து பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அமைப்புகள் இருக்கும். அப்போ அந்த வழியில் வந்து இவங்க வந்து கர்மாவை கழிச்சிக்கலாம் இப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் சொல்லியிருக்கிற எல்லாமே பொதுவான பலன்கள் தான். இது குரு இருக்கிற இடத்தை பொறுத்தும் அது இருக்கக்கூடிய பலம் பலவீனத்தை பொறுத்தும் நான் சொல்லக்கூடிய பலன்கள் சில மாற்றங்கள் வரலாம். பொதுவாக குரு பகவான் நல்ல நிலைமையில் இருந்தால் திருமண வாழ்க்கை வந்து நல்லபடியாக சீக்கிரமே திருமணம் அமையும். அது வந்து தசாபுத்தியை வந்து எந்த வயதில் வருதுன்னு பொறுத்து அதுக்குண்டான அமைப்புகள் வந்து இந்தந்த இடத்துல இருந்து இந்த பலன்கள் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஓகேங்களா? ஸோ மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.